இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் சீசன் தொடங்க உள்ள நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பயிற்சி முகாமிலிருந்து தோனி குடும்பத்துடன் வெளியேறியிருக்கிறார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டனான தோனி ரசிகர்கள் காட்டிய அன்பின் காரணமாக ஐபிஎல் போட்டியிலிருந்து வெளியேறாமல் தொடர்ந்து சென்னை அணிக்காக விளையாடி வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிஎஸ்கே அணி ஐந்தாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்ற நிலையில் அடுத்த சீசன் தொடங்குவதற்கு ஒரு வாரம் முன்பு கேப்டன் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டார் தோனி. அதன் பின்னர் சிஎஸ்கே அணியின் கேப்டனாக ருதுராஜ் செயற்பட்ட நிலையில் சிஎஸ்கே அணி புள்ளி பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியாமல் வெளியேறியது. இந்த நிலையில் தற்போது நாற்பத்தி மூன்று வயதாகும் தோனி தன்னுடைய சம்பளத்தை நான்கு கோடி ரூபாயாக குறைத்துக் கொண்டுள்ளதுடன் இந்த சீசனுடன் ஐபிஎல் போட்டிக்கு விடை சொல்லிவிடுவார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சென்னையை அடுத்த நாவலூரில் சிஎஸ்கே அணியின் பயிற்சி முகாமிலிருந்து தோனி மற்றும் அவருடைய மனைவி சாசி ஆகியோர் வெளியேறியிருக்கிறார்கள். தோனி தனது குடும்பத்துடன் சென்னை விமான நிலையத்தில் சென்றதை பார்த்த ரசிகர்கள் இன்னும் சீசன் தொடங்க பத்து நாட்களே உள்ள நிலையில் தோனி ஏன் சென்று விட்டார் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் வெளியான ஒரு தகவலில் தோனியின் நெருங்கிய நண்பரின் அக்காவின் திருமணத்தில் பங்கேற்பதற்காகவே அவர் குடும்பத்துடன் அங்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காகத்தான் தோனி சென்னையை விட்டு சென்றிருப்பதும் தெரிய வந்துள்ளது. உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.